Ayyanar துணையில் வானதியோட கோபம் அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் வெளிக்காட்டிக்கல. ஏன்னா பாண்டியன் குடும்பமே அங்கே இருக்குது. பாண்டியன் தனியாக இருந்தால் நேராக சட்டையை பிடிச்சி கேள்வி மேலே கேள்வி கேட்டிருப்பாங்க. குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு கூட நிலாவை தான் முதல்ல ஏற்ற சொல்கிறாங்க. எல்லாரும் குடும்பமாகவே சேர்ந்து சொல்கிறாங்க. கடைசி வரைக்கும் வானதிக்கு அந்த வாய்ப்பே கொடுக்கல. அந்த கடுப்பில் வேறு இருக்கிறாங்க. இதில் வானதி கிட்ட பாண்டியன் வந்து ஸ்வீட் கொடுக்குறாரு. உனக்கு பிடிச்ச ஸ்வீட் தான் சாப்பிடுன்ட்டு. எனக்கு ஒன்றும் தேவையில்ல அப்படி. கடை திறந்தாங்கிற சந்தோஷத்தில் எல்லாரும் இருக்க, அந்த வானதி வந்து என் பேரை வைக்கல, ஏன் என்ன கூப்பிடலை, என்ன முன்னாடி சொல்லலை அப்படின்னு சொல்லி அவங்க வேறு ஒரு ரூட்டில் வந்து கோவப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கோவப்படுறதுக்கு இந்த நாடகத்தில் நிறைய காரணம் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு காரணத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பல்லவனும் காயத்ரியும் வேறு பேசிட்டு போகிறாங்க. ஏற்கனவே பல்லவன் காயத்ரி வந்து பேராவாங்களா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. காயத்ரி சொல்கிறாங்க, நான் உங்கள் அண்ணனை சரியாக புரிஞ்சுக்காம லவ் பண்ண தப்பு தான் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, அவனும் வந்து உங்ககிட்ட வந்து கண்டபடி பேசியிருக்கான்ல, அதனால தான் நீங்களும் இதுவாயிருப்பீங்க, உங்கள் மேலே மட்டும் தப்பு கிடையாதுன்னு சொல்லி பல்லவன் சொல்ல, அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேராயிருவாங்க போல் அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்க போகுது. ஏன்னா எல்லாருக்கும் பேர் கிடச்சிருச்சு. ஆனால் எப்போ கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்குள்ளே நிலாவுக்கு வந்து அவங்க வக்கீல் ஃபோன் பண்ணி, ஏமா நாளைக்கு ஹியரிங், நாளைக்கா வருவீங்களா வரமாட்டீங்களா, நீங்கள் வாட்டி ஹியரிங்க்கு வரவே மாட்டேங்கிறீங்க, புருஷன் பொண்டாட்டியும், உங்களுக்கு டைவர்ஸ் வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கு வேணும், ஆனால் வந்து ஏதோ முக்கியமான விஷயம்னால எங்களால் வர முடியல அப்படின்னு சொல்லி. எதுவாக இருந்தாலும் எனக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, இப்போ வந்துட்டு லாஸ்ட் மினிட்லேயே சொல்கிறீங்களே, நாளைக்கு வருவீங்களா இல்லைனா உங்களோட இதே கேன்சல் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் வர்றேன், கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் வரோம்னு சொல்லி நிலா சொல்ல, ஒரு வழியாக விவாகரத்து கேஸ் எல்லாரும் சேருவாங்க, இவங்க பிரிஞ்சிருவாங்க போல, அந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி அப்படியே சோழன் கதி தான் தனியாக நிற்பார் போல. ஏன்னா நிலா வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு அவங்க பாஸ் ஒருத்தவங்க இருக்காங்க. அவர் ஏதோ கிஃப்ட்லாம் வாங்கி கொடுக்காரு. நிலா வந்து கிஃப்ட்டை வேணாம்னு சொல்லிடுறாங்க. பாஸுக்கு கொஞ்சம் கோவம் தான். அவரோட பாஸ் ராகவ் வந்து ஏதாவது நிலா கிட்ட பேசும்போது உண்மையான சோழன் கூட நடந்த கல்யாணத்தை பற்றியெல்லாம் தெரிய வருமா, அவங்களுக்கு மறுபடியும் வந்து சோழன் கூட சேர்ந்து வாழ வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.